ஹலோ ஸ்டூடெண்ட், 2025 TNEA கவுன்சிலில் ஃபஸ்ட் ரவுண்ட் மாணவர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்தது. ஸோ எல்லாருக்குமே நீங்கள் நினச்ச கல்லூரி, நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ண கல்லூரி கண்டிப்பாக கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சில மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச கல்லூரியில் சீட்டு கிடைக்காம இருந்திருக்கலாம். ஸோ அப்லோடும் கொடுத்துருப்பீங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள், என்ன நடக்குதுன்றதை பொறுமையாக பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் அப்லோடு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 26ஆம் தேதி தான் உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஸோ எதனா உங்களுக்கு TNEA சம்மந்தமாக டவுட்ஸ் இருந்தால் 8754152443 ஃப்ரீயாக கைட் பண்ணிட்டுருவோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் வந்ததில் காலையில் எனக்கு மார்னிங்லேருந்து இது வரைக்கும் கால் வந்து பார்த்தீங்கன்னா 114, ஓகேங்களா, கால்ஸ் வந்தது. இது எல்லாருமே அவங்களுடைய வாட்ஸ்அப்பில், என்னுடைய வாட்ஸ்அப்பில் அவங்களுடைய டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அதை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. உண்மையாக ரொம்ப சந்தோஷம். அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தோன்னா மொத்தமாக 14 மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா சீட் கிடச்சிருந்து. எம்ஐடி எல்லாமே ஒரு வீடியோ போடுறேன். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதில் வந்து ஃபஸ்ட்டு கங்க்ராலேஷன் யார் சொல்லியிருந்தா சூர்யான்ற பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா 200க்கு 200 கட் ஆஃப். அண்ணா யூனிவர்சிட்டி நினைச்சபடி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இசி டிபார்ட்மெண்ட் கிடச்சிருந்து. நிரஞ்சன் தாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கிடச்சிருந்தது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஷ்ன்ற மாணவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் தான் படிப்புன்னு நினச்சிருந்தா அவருக்கும் சிவில் கிடச்சிருந்து. ஸோ இது எல்லாமே பியூரான உங்களுக்கு ஃப்ரீ கைட்லைன்ஸ் தான். நான் வந்து இப்படி அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணுறது உங்களுக்கு எதனா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சின்னா இந்த ஃபஸ்ட் ரவுண்ட் மாணவர்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுங்க. அதே போல் செகண்ட் ரவுண்ட் மாணவர்கள் கண்டிப்பாக நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிடுறேன் எவ்வளோ மாணவர் பார்ட்டிசிபேஷன் பண்ணுறாங்க ஜென்ரலில் 7.5ல நீங்கள் எப்படி சாய்ஸ் ஃபில் பண்ணணும். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா 26 தான் வரும். எவ்வளோ சீட்ஸ் ஃபில் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் தான் நீங்கள் காலேஜ் லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்தெந்த கல்லூரியில் தேவைன்றதை எழுதி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் சாய்ஸ் ஃபில் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கான்செப்ட் என்னன்னா மோர் சாய்ஸ் கொடுக்கணும், ஓகேங்களா. அதே போல் வந்து ஒரு இப்போ ப்ரியாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா computer science, EC, triple E, IT இது போல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து மாணவர்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சிங்க. இது போல் கொடுத்ததுனால பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா not allot வந்திருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜஸ்லாம் போயிட்டு கீழே டவுன் காலேஜில் சீட் எடுத்திருக்காங்க. கொஞ்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மோர் சாய்ஸ் கொடுக்காம கம்மியான சாய்ஸ் கொடுத்து not allot வந்திருக்கு. ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல்யூஷன் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேஷன் பண்ணலாம். டாப் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வருவீங்க, ஓகேங்களா. ஏன்னா நீங்கள் கட் ஆஃப் நல்லா தான் இருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த வருஷம் TNEA counselling உங்களுக்கு தெரியும் 2,39,299 பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேஷன் பண்ணுறாங்க. அது ஃபஸ்ட் ரவுண்டு 39,000 பேர் மாணவர் பார்ட்டிசிபேஷன் பண்ணி சீட்டு எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ செகண்ட் ரவுண்டில் வர மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் 179லேருந்து 143 கட் ஆஃப் இருப்பீங்க. ஸோ 98,565 மாணவர்கள் ஜென்ரலில் பார்ட்டிசிபேஷன் பண்ணுறீங்க. கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அதே போல் 7.5 ரிசர்வேஷன் 16,259 மாணவர்கள். இந்த 16,259 மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல்லே இருப்பாங்க, ஓகேங்களா. நீங்கள் 7.5ல வரவங்களை மட்டும் தெளிவாக சொல்லிடுறேன். நீங்கள் இங்கேருந்து இங்கேயும் சாய்ஸ் ஃபில் பண்ணலாம். நீங்கள் 7.5லையும் பண்ணலாம், ஜென்ரல்லையும் பண்ணலாம். ஆனால் ஜென்ரலில் இருக்கிறவங்க ஜென்ரலில் மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ அதே போல் புரிஞ்சுங்க, இந்த ஓசின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரி. ஓப்பன் கேட்டகரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிசி கேட்டகரியும் காம்படிஷன் பண்ணலாம், பிசிஎம்மும் பார்ட்டிசிபேஷன் பண்ணலாம், எம்பிசியும் பார்ட்டிசிபேஷன் பண்ணலாம், எஸ்சியும் பார்ட்டிசிபேஷன் பண்ணலாம், எஸ்சியும் பண்ணலாம், எஸ்டியும் பண்ணலாம். அதே போல் ஓசின்றது அதுதான் உங்களுக்கு புரிஞ்சு நினைக்கிறேன். உங்களுடைய அதே போல் உங்களுக்கு ஓசியில் சீட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? என்ன இதுவும் அதே தான். தெளிவாக புரிஞ்சுங்க. எப்போவுமே வந்து பார்த்தோன்னா மோர் சாய்ஸஸ் கொடுங்க. இப்போ தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. இப்போ நீங்கள் பிசியில் இருந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 150 சாய்ஸஸ் கொடுங்க செகண்ட் ரவுண்ட் வந்தீங்கன்னா. அப்புறம் வந்து பிசிஎம்ல வந்தீங்கன்னா ஒரு 100 சாய்ஸஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் எம்பிசியில் வந்தீங்கன்னா ஒரு 100 சாய்ஸ் கொடுங்க, சாரி 150 கொடுங்க. எம்பிசினா கொஞ்சம் டஃபாக தான் இருக்கும், எம்பிசி பிசியும். அப்புறம் எஸ்சி வந்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் 75 to 100 கொடுங்க. எஸ்சியில் வந்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 50 கொடுங்க. எஸ்சியில் வந்தீங்கன்னா அதே போல் 50 கொடுங்க. இதே போல் 7.5னா நீங்கள் வந்து மோர் சாய்ஸ் கொடுக்கணும். குறைஞ்சபட்சம் 150 சாய்ஸஸ் கொடுங்க 7.5. ஸோ உங்களுக்கு என்னென்ன கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேஷன் பண்ணுறாங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நான் சொன்ன லென்த்தாக போகும், தெளிவாக இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். TNEA 2025ல ரவுண்ட் 1 114 மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கால் பண்ணி ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய நெகட்டிவ் ஃபீட்பேக்கையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க, பாசிட்டிவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் கமலேஷ்ன்ற மாணவன் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருந்தான், தெளிவாக சாய்ஸ் ஃபில் பண்ணான். ஒரே ஒரு மாணவர் தான் நம்ம கைட் பண்ணதில் எஸ்என் கிடச்சிருந்தது, அவர் ட்ரிபிள் கிடச்சிருந்து என்னோட ட்ரீம் காலேஜும். ஸோ அதனால் அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டிஎன்ஏ சம்மந்தமாக ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் 8754152443 நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். நான் எனி டைம் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் தான். உங்களுக்கு கால் எடுத்து ரெஸ்பான்ஸும் பண்ணுவேன். அதே போல் உங்களுக்கு ட்ரூத்தபுளாக இருப்பேன். இந்த மாணவர்கிட்ட நான் ஃபீட்பேக் கேட்டு வீடியோ போடணும்னு இருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு எந்த கல்லூரியில் சீட்டு கிடைச்சிருக்குன்றத ஃபஸ்ட் ரவுண்ட் மாணவர்கள் கீழே கமெண்ட்ல தெரிவிங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. Thank you.